ஆடி வெள்ளிக்கிழமையில ஆத்தாவும் கோயிலில ஆடி வெள்ளிக்கிழமையில.
பெரிய பொண்ணு அப்படிதான் அந்த கிளைய அப்படியே உடச்சி எடு, ரெண்டு வாரம் பிரிச்சு எடுத்துக்கிடுவோம்.
இரு இரு எட்டாண்டகு கொஞ்சம் உண்ணி பறிக்கேன்.
பரி பரி, ஆடி மாசம் பிறந்ததுதான் பிறந்துச்சு, அவ்வளவு வேப்ப மரத்தையும் அவ்வளோ மொட்டையாக்கி விட்டுருவா பேரு.
ஆமலா உமா, வேப்ப மரத்தை பூரா மொட்டை அடிச்சிருவாவ.
ஒரு கிளையவே உடைச்சிட்டியா?
சின்ன கிளையதாலாம் உடச்சிருக்கேன், இது எனக்கே பத்தாது, கூட ரெண்டு கிளைய உடைக்கேன் இரு.
சரி அப்ப அதை கொண்டா, நான் வச்சுக்கிடுறேன்.
ஆ அந்த அப்படி நான் உடச்சி போடுறேன். கீழே இருந்து எட்டுலன்னு வையா, மரத்து மேலே ஏறிட வேண்டியது தான்.
யார் யாரு யார் என்னனையும் பரி.
முடிஞ்ச அளவுக்கு பறிக்க வேண்டியது தான், முடியலன்னா தான் ஏறணும். ஏலா உமா, நீயுமா சாமி கும்பிட போறா? எனக்காவது எங்கள் மாமியார் சாமி கும்பிடணும்னு பறிச்சுட்டு வர சொல்லிச்சு. உங்கள் மாமியார் ரொம்ப சாமியெல்லாம் கும்பிடாத.
என் மாமியாருக்கு திடீர்னு பக்தி முத்திருச்சு போல இருக்கு. திடீர்னு வீட்டத்தோட மஞ்சள் குங்குமம் வையி வாசலுக்கு அதை பண்ணு இதை பண்ணுன்னு ஓயாம வேலை வாங்கிட்டு இருந்துச்சு. அந்தால சரி நாலு வேப்பலை பறிச்சுட்டு வரேன், நீங்க வீடெல்லாம் தொடச்சி வைங்கன்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்து எஸ்கேப் ஆயிட்டேன். வீட்டுக்கு போய் பார்ப்பேன், ரொம்ப வேலை வாங்கிட்டே இருந்துச்சுன்னு ஐயா வீட்டுக்கு தூரம்னு சொல்லிட்டு வெளியே ஓடி வந்துருவேன். நீங்களே வீடு தொடச்சி சாமி கும்பிடுங்க, என்னமோ பண்ணுங்க, நான் அப்புறம் வாரேன்னு சொல்லிட்டு வெளியே ஓடி வந்துட வேண்டியதுதான், வேற வழி இல்லை.
அட இது நல்ல ஐடியாவா இருக்க, வேலையிலேருந்து தப்பிக்க இப்படி கூட தப்பிக்கலாமோ? ஆனால் அப்படியே தப்பிச்சாலும் எத்தனை நாள் நீ தப்பிப்ப? இந்த ஆடி மாதம் பூரா இப்படி தான் இருக்கும். இது மொத வெள்ளிம்பாவ, கடைசி வெள்ளிம்பாவ, நடுவுல வெள்ளிம்பாவ, எல்லா வெள்ளியும் ஒரு வேலையை சொல்லிக்கிட்டே இருப்பாவ. அப்படியெல்லாம் அப்போல்லாம் நீ என்ன பண்ணுவ?
ஏதாவது ஒரு கதையை சொல்லி தப்பிக்க வேண்டியதுதான். எவன் கடந்து வீட்டில் ஓயாம வீட்டை தொடச்சி தொடச்சி வேலையை பார்த்துக்கிட்டே இருக்குது. வீட்டு வேலையை பார்த்தோன்னு ஐயா அங்கேயே தான் இருக்கணும், வேற வெளியே வர முடியாது. வீட்டுக்கு வீட்டில் நார்மலாக சாமியை கும்பிட்டாமா பூஜையை பண்ணணுமா கோயிலில் போய் நல்லா பயபக்தியாக கும்பிட்டோமான்னு இருக்கணும். இது என்ன வீட்லயே வீட்டை தொட கழுவு மொழுவு அதை பண்ணி இதை பண்ணி வீட்லேயும் சாமி கும்பிட்டோன்னா வெறுப்பா இருக்கா இல்லையா?
உனக்கு உங்கள் மாமியாராவது பரவாயில்ல, எங்கள் மாமியார் என்னைய ஆடி மாதம் ஆயிடுச்சு நீ உங்கள் அண்ணன் வீட்டுக்கு போறியான்னு சொல்லி கேட்குது. ரெண்டு பிள்ளை பெத்த பிறகு என்ன எதுக்கு ஆடி மாதம் என் புருஷன்றது என்னைய பிடிச்சி பிரித்து வைக்க தெரில.
பெரிய பொண்ணு நீ கொஞ்சம் உஷாரா இரு. உங்க மாமியார் எப்போ உன்னைய வெளியே அனுப்பலாம், அங்க உங்க ஆபீஸ் ஃப்ரெண்டா யார் உங்க வீட்டுக்காரோட ஆபீஸ் ஃப்ரெண்டு அந்த பிள்ளைய உள்ள சேர்க்கலான்னு இருக்கு. அதனால நீ வெளியே வந்தேன்னு வையி, அது அங்க ஆத்துக்காரி ஆயிரும், அப்புறம் நீ தெருக்காரி ஆயிருவ.
நானும் அதை என்னென்னமோ பண்ணி ஓட விட்டு பார்க்கேன், அது போக மாட்டேங்கு. ஒரு வாரம்னு வந்தது ஒரு ரெண்டு மாதம் அங்கே கிடக்கிப்போம். என்னத்தை பண்ணனு தெரில. பேசாட்டிக்கு ஆடி மாதம் சாமி வந்துருச்சுன்னு சொல்லி அடிச்சு பற்றி விட்டுறட்டா?
ஆமா பெரிய பொண்ணு, இது நல்ல ஐடியாவா இருக்கு. நல்ல வேப்பிலை வச்சு நாலு சாத்தி சாத்தி அந்த ஆளை பத்தி விட்டுரு.
ஆமாம், வேற வழி இல்லை. இன்னைக்கு அதான் பண்ணணும் போல இருக்கு.
நாலு வேப்பிலை பறிக்கலான்னு பார்த்தோன்னா ஒரு பயலோலையும் இங்க காணுமே. நமக்கு வேற எட்டி தொலையாது. ஏதாவது பயலோ வருவானோ யாரி பறிச்சு தர கேட்கலான்னு பார்த்தானா இந்த பயலோல காணுமே எங்கேயும். இந்த பிள்ளைகள் எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போயிடுச்சுவ போல இருக்கு, அதான் உன்னையும் காணோம். அங்க போறது யாரு? சரசு தானே? அவளை கூப்பிட்டு வேணா அவளுக்கு எட்டுதான்னு கேட்டு பார்ப்போம். ஏ சரசு, கொஞ்சம் இங்க வாயா. ஆ லட்சுமி அக்கா, ஆ அங்க வா வா வா. ஆ இந்த வாரேங்கோ. ஆ என்னாச்சுக்கோ? எல்லாம் எங்க போய்கிட்டு இருக்கா? பத்ராளி அக்கா வீட்டுக்கு தாங்க போய்கிட்டு இருக்கேன். சாணி எடுத்து கொஞ்சம் வீடு வாசல்லாம் பொழுவலான்னு பார்த்தேன். அதனால தான் சரி அங்கே போயிட்டு சாணி எடுத்துட்டு அவகிட்ட கொஞ்சம் பேச வேண்டி இருந்தது, அதான் பேசிட்டு வரலான்னு பார்த்தேன். அப்படியா? இந்தா கொஞ்சம் எனக்கு இது வேப்பிலையை மட்டும் கொஞ்சம் உனக்கு எட்டுச்சுன்னா பறிச்சு தந்துட்டு போயேன். ஏது இந்த மரத்துலயா வேப்பிலை? இந்த மரத்துல எங்க வேப்பிலை பறிக்க? ஏன் சரசு உனக்கு எட்டாதோ? ம் வாய்ப்பே இல்லக்கா. இதுலலாம் ஏறி நான் படிச்சுக்கிறாண்டே. வேணா பக்கத்து வாங்க, அங்கன்னு கை கேட்டுற தூரத்துல வேப்ப மரம் இருக்கும்ல, அதுல பறிச்சு தரேன். ஐயா அப்படியா? பக்கத்து தெருவுல தான் போய் பறிக்கணுமோ? நான் வேலை எல்லாம் முடிச்சுட்டேன் பத்துக்க. அதான் கொஞ்சம் வேப்பலை வாசல்லையும் சொருகி வச்சுட்டு சாமிக்கும் வச்சு சாமியை பூஜையை பண்ணிடலான்னு பார்த்தேன். பரவாயில்லையே, காலையிலே வேலையை முடிச்சிட்டீங்களாக்கும். ஆமா, அன்னைக்கு அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சிட்டோம்ல. இந்த அந்த பிள்ளைகள் வேலையும் போகும்போது சாமியை கும்பிட்டுட்டு போங்கன்னு அனுப்பி விட்டாச்சு காலேஜுக்கு. அம்மன் கோயில்ல இன்னைக்கு கொஞ்சம் விசேஷமா இருக்கும்ல, அதனால இன்னைக்கு போய் சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் காலேஜுக்கு போங்களான்னு அந்த சரிமான்ட்டு போனாலுவே. ஆமாக்கா, நான் இன்னும் ஒன்றும் செய்யல. வீடு வாசல தூத்து தொளிச்சேன், அவ்வளோதான். கொஞ்சம் சாணி எடுத்துட்டு வந்து கூட கொஞ்சம் தொளிச்சா கொஞ்சம் நல்லா இருக்குமேனு தோணுச்சு. அதான் சாணி எடுக்க போறேன். இனிமேதாக்கா வேலையை பார்க்கணும். நான் ஒன்றுமே செய்யலை. நான் சும்மா இன்னைக்கு சாமிக்கு பூ வச்சு சாமி மட்டும் தான் கும்பிட போறேன். வேற ஒன்றும் செஞ்சு கும்பிடிய மாதிரி இல்லைண்ணா. ஏன் சாப்பாடு கீப்பாடெல்லாம் ஒன்றும் செய்யலையா? செஞ்சு வச்சு கும்பிடலாம்ல. ஏற்கனவே வீட்டில் ஒரே பிரச்சனையா இருக்குன்னா இப்போ சாமி ஒழுங்கா கும்பிடலன்னா இன்னும் கஷ்டமா இல்ல இருக்க மனசுக்கு. சாமி கும்பிட்டா கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலா இருக்குமே. எங்கக்கோ என்னத்தை சாமி கும்பிட்டு என்ன பிரயோஜனம் சொல்லுங்க. எங்க மாமியாரை அடுத்து ஆரம்பிச்சிட்டு ஆடி சீர் வாங்கிட்டு வான்னு. நான் ஆடி சீர் எங்க போய் வாங்குவேன்னு சொல்லுங்க. அதெல்லாம் ஒன்றும் கட்டாயம் இல்லையே சரசு. இது என்ன புதுசா கல்யாணம் ஆன புது தம்பதியா சீர் வருஷம் வாங்கியதுக்கு? உங்க மாமியார் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு? உன் தம்பிக்கிட்ட சீரு கேளுங்கு, ஆடி சீரு கேட்கணுமா? நான் என்னத்தை கேட்க, எனக்கு ஒரே மூச்சு முட்டா இருக்குக்கா வீட்டுல. ஏம்மா நல்ல வேலை எனக்கெல்லாம் மாமியார் இல்லம்மா. இப்படியெல்லாம் ஒரு மாமியார் இருந்துன்னா அவ்வளவுதான். என் தம்பியே குழந்தை இல்லாம இருக்காங்கக்கா. அவன்கிட்ட விட்டு நான் என்னத்தை சீரு கேட்டு அவனை தொல்லை பண்ணியது? அவன் பொண்டாட்டி சும்மா இருப்பாளா? அவனும் வேலை பார்க்கா, அவனும் வேலை பார்த்துட்டு அடக்கான். அவங்களுக்கு குழந்தை வேற இல்லை. நானே ஒரு எட்டு அவனை போய் பார்க்க முடியாம கிடக்கேன். பெங்களூரு எங்கே தானே இருக்காவன்னு சொல்லுவா.
ஆமாக்கு, அவனை ஒரு எட்டு அவ எப்பனா வந்துட்டு போன்னு சொன்னாலும் அவன் வரையும் உண்டா. வேலை இருக்கு, லீவ் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு. லீவ் அப்படியே ஒன்று ரெண்டு நாள் இருந்தாலும் அவியல்வே எங்கன்னா வெளியே போக போல, அதுக்கே நேரம் சரியா இருக்குன்னு வர முடியலம்பா. அதனால நானும் பெருசா எடுத்துக்கிடுறது இல்லை. இப்போ போயிட்டு நம்ம சீரு கேட்டுட்டு போய் நின்னா நல்லா வக்கம் இருக்கும். அது அப்படிதான் சொல்லிட்டு அடக்கம், நீ கண்டுக்காத, ஓம்பாட்டுக்கு இரு. ஆமாக்கு, எங்க வீட்டுக்காரன் சரியில்லை, ஒன்றும் கேட்க மாட்டேக்காரு. அதனால நானும் என் பாட்டுக்கு இருக்கேன். எல்லாம் அந்த ரெண்டு பிள்ளைகளுக்காண்டியதாக்க பொறுத்து பொறுத்து போக வேண்டியிருக்கு. இல்லாட்டினா எந்த போங்கன்னு நான் எந்த போயிருவேன். ஐயே, அப்படியெல்லாம் சொல்லாத சரசு. உங்க மாமனார் என்ன ஊர்ல இருந்து வரலையா? இன்னைக்கு தாங்க வருவாரு, பதினோரு மணிக்கா என்னமோ வருவாருன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாவ. அவரு இருந்தாலாவது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவார்ல, அதான் பார்த்தேன். எங்க மாமியார் இப்படிதான் என்னத்தையாவது சொல்லிட்டு அடக்கம். நான் அதை எதையும் காதுல வாங்காம என் பாட்டுக்கு இருக்க போறேன். சீரெல்லாம் நான் வாங்க மாட்டேன். சரி, நீ எதையும் போட்டு மனசை போட்டு குழப்பிக்கிடாத. சரி வா போவோம். உனக்கு அங்க உன் வீட்டுல இருக்க கஷ்டமா இருந்துச்சுன்னா அங்க வந்துரு. வீட்டுக்கு அப்புறம் போய்கிடலாம், பிள்ளைகள் வந்தப்புறம் காலேஜ்ல இருந்து வந்தப்புறம் போலான்னு இங்க வந்துரு. என்ன உங்க மாமியார் பக்கத்துலயே இருக்காத. ஆமாக்கு, அது புழு புழு புழுன்னு என்னத்தையாவது சொல்லிக்கிட்டே இருக்கும் இல்லைன்னா. அதனால வீட்டுல வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன். ஆ சரி. எல்லாம் பெரிய பொண்ணு பார்த்து பறிச்சு போடு.
ஆ ஆ பறிச்சு போட பறிச்சு போட எடுத்து வை.
ஆ அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அதெல்லாம் மரத்துல ஏறி கிடக்கிறது பெரிய பொண்ணு தானே? ஆமாக்கு, அவளேதான். ஏலா பெரிய பொண்ணு,
ஆ லட்சு.
ஏலா எப்ப பார்த்தாலும் குரங்கு கணங்க எங்கன்னா தாவிக்கிட்டே இருப்பியலா மரத்துக்கு மரம்.
இல்லை லட்சு, வேப்பலை பறிக்க வந்தோம். வேப்பலை கீழே நின்று சரியா எட்ட முட்டேன்னுச்சு, அதான் மரத்தில் ஏறி ஒடிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
பெரிய பொண்ணு, அப்படியே எங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு கிலோ உடைச்சு போடு பாப்போம்.
ஆ இந்தா உடச்சி போட்டுட்டா போச்சு. இருங்க உடச்சி தரேன்.
ஏலா உமா, நீங்க என்ன பண்ணியா? நானும் வேப்பிலை பறிக்க தான்க்கா வந்தேன். பரவாயில்லையே, உமா வீட்டுல வேலைலாம் செய்ய போல இருக்கு. ஆமாக்கா, அவ்வளோ ஒரு வீட்லயும் இன்னைக்கு விசேஷமா எல்லாம் செய்யவல்ல, வேற நம்ம வீட்டை மட்டும் சும்மா போட்டிருக்க முடியாதுல்ல. அதான் சரி நம்மளும் வேப்பிலை கிப்பிளெல்லாம் சொருகி வாசல்ல வைப்போம், அப்பதான் நம்மளும் சாமி கும்பிட்ட மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி வேப்பிலை எடுக்க வந்தேன். அதானே எங்க நீ உருப்பட்டுட்டியோன்னு நினைச்சிட்டேன். மத்த வீட்டுல எல்லாரும் வேப்பிலை வைக்காம நம்மளும் வச்சாதான் சாமி கும்பிட்ட மாதிரி தெரியும்னு இப்ப நீ பறிச்சு சும்மா வைக்க போறாதானே. நமக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லக்க, ரொம்ப சாமியை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதனால நான் கோயில்ல போய் சாமி கும்பிட்டுக்கிடுவேன், அவ்வளவுதான்.
அட பத்ராளி, என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
என்னங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமைல்ல, அதான் மஞ்சள் தண்ணி தெளிச்சுக்கிட்டு இருக்கேன் எல்லா இடமும்.
இது என்ன சாணி தரையா நீ மஞ்சள் தண்ணி தெளிக்கிறதுக்கு? இது டைல்ஸு, வேணா மஞ்சள் தண்ணி போட்டு தொட, இப்படி தெளிச்சுக்கிட்டு இருக்காதலா? அறிவு இருக்கா இல்லையா உனக்கு?
அதெல்லாம் எங்களுக்கு அறிவு இருக்கு, இப்படிதான் பண்ணணும். நீங்க போய் உங்க வேலையை பாருங்க, எல்லாம் நான் பாத்துக்கிட்டேன். இப்படி எல்லா இடமும் மஞ்சள் தண்ணியை சவ்வாது போட்டு கலந்து தெளிச்சாதான் வீடு கடாட்சமா இருக்குமா. அதாவது மகாலட்சுமி வாசம் பண்ற மாதிரி நல்லா இருக்குமா வீடு.
உள்ள வாசல்ல அடி எடுத்து மகாலட்சுமி உள்ள வருவா. இப்படி நீங்க சொல்லிய மாதிரிலாம் பெனாயில் போட்டு தேய்ச்சாலாம் நல்லா இருக்காது.
உன்னைய வீட்டுக்கு பெனாயில் போட்டு துடைக்க சொல்லலாமா? மஞ்சள் தண்ணி வச்சு நீ தொடச்சி எடுன்னு தான் சொல்றேன். நீ இப்படி தெளிச்சுக்கிட்டு இருந்தா அங்கங்க நிற்கும், வலிக்கு உளுந்து கிடந்து மண்டையை உடைக்கிறதுக்கா? கையை காலெல்லாம் உடைச்சிட்டு அடக்காத சொல்லிட்டேன் அம்மா.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. நான் ஃபேன் போட்டு விட்டுருக்கேன் எல்லா ரூம்லையும். அது கொஞ்ச நேரத்தில் காஞ்சிரும். லைட்டாக தான் தொளிக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமா.
ஆமா, கரண்ட் புல்லு அவன் அவன் ஏத்திட்டான். இங்க கரண்ட் புல்லு கட்ட முடியாத அளவுக்கு ஏறிக்கிட்டு போகுது. நீ என்னன்னா நீ எல்லா இடமும் பேனை போட்டு வச்சேன்னு சொல்லிக்கிட்டு இரு.
எங்க உங்களுக்கு இன்னைக்கு வேலை இல்லையா? என்கிட்ட பிரச்சனை பண்ணனே இருக்கீங்களா? என்னத்துக்கு இவ்வளவு நேரம் இப்ப வீட்டுல இருக்கியே?
எனக்கு இன்னைக்கு எங்கேயும் போற வேலை இல்லைம்மா, இங்கே தான் இருப்பேன். பெரிய பொண்ணு வீடு வரைக்கும் மட்டும் போயிட்டு வந்துடுறேன். அங்கே அவ புருஷன் யாரு, அவன் சேகர், அவன் ஆஃபீஸ்லேருந்து ஒரு பிள்ளைய வீட்டில் கூட்டு வச்சிருக்கானா. பார்க்க வேணாம் கேட்கான், என்னது இது, வீட்டில் ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது, கல்யாணம் ஆகாத பிள்ளைய சேகர் வீட்டில் கூட்டு வச்சிருக்கான், என்ன என்னன்னு அவ்வளோ ஓரம் என்கிட்ட கேட்காவ. முத போய் அங்கே போயிட்டு சேகரை பார்த்து அந்த பிள்ளைய முத அனுப்பி விடு, வீட்டில் வச்சிருக்காதுன்னு போய் நான் சொல்லலான்னு இருக்கேன்.
ஆமா ஆமா போங்க. முத போய் அந்த பிள்ளைய வ வரட்டி விடுற வழியை பாருங்க. நானே உங்ககிட்ட சொல்லணும்னு இருந்தேன், போய் பேசுங்கன்னு.
ஆமாம், இப்போ போய் சேகரை தான் பார்த்து பேசணும். அவன் இன்னும் ஆஃபீஸ் போயிருக்க மாட்டான்ல.
தெரியலையேங்க.
சரி, நான் போய் பார்த்துட்டு வரேன் ஒரு எட்டு. நீ இனிமே சாணி கொஞ்சம் அங்கே கிடக்குல்ல கொட்டாயில, அந்த சாணியெல்லாம் எடுத்து கொண்டு வந்து டைல்ஸ் பூரா ராவி வை. என்ன வந்து சேர்ந்திருக்கா அவர்.
என்ன தப்பு பண்ணேன்னு இருந்தாலும் இப்படி சொல்லிட்டு போறாரு. இவருக்கு என்ன தெரியும்? யூடியூப்ல இப்படிதான் சொல்லியாவ, மஞ்சள் தண்ணி அங்கங்க தெளிச்சாதான் நல்ல வீடு கடாட்சமா இருக்கும், லட்சுமி கடாட்சமா இருக்கும், லட்சுமி வாசம் பண்ணுவாங்க. அவ இவர் என்னன்னா இப்படி சொல்லிட்டு போறாரு. இவர் இப்படிதான் சொல்லிட்டு கிடப்பாரு. இவருக்கு ஒன்றும் தெரியாது. நம்ம யூடியூப்ல பார்த்த மாதிரி எல்லாம் செய்வோம். ம், மஞ்சள் தண்ணி சவ்வாதி என்ன வாசமா இருக்கு வீடே.
வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை, கத்தி போல் வேப்பிலை காளியம்மன் வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை வேப்பிலை.
யார் பெத்த பிள்ளைய இப்படி பைத்தியமா ஆடுத? ஏலா பெரிய பொண்ணு,
எத்தே இந்தாங்க தே வேப்பிலை, நீங்க கேட்டீங்களா?
இந்த வேப்பிலையை வச்சுக்கிட்டு தான் தெரு முழுக்க இப்படி ஆடிக்கிட்டே வந்தியாக்கும்.
ஆமாத்தே, வேப்பிலையை பார்த்ததும் எனக்கு ஒரு வைப் வந்துருச்சு. அப்படியே சாமியே உள்ளே இறங்குன மாதிரி ஒரு தெய்வீக உணர்ச்சி. அதனால ஆடிக்கிட்டே வந்தேன். கோயிலில் வேற பாட்டு போட்டிருந்தாங்களா, அதனால ஆடிக்கிட்டே வந்தேன் தே. வேற ஒன்றும் இல்லை, இந்தாங்க பிடிங்க.
சாமிக்கு வைக்க வேப்பிலையை வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு வந்திருக்கா பைத்தியக்காரி. கொண்டால அந்த வேப்பிலைய எங்க உள்ள உள்ள தெரியல, ஒன்னுத்துக்கா வேண்டாம். ஊர்ல போய் பாருலா, அவ்வளோ வீட்லயும் எப்படி பிறந்த வீட்டுல இருந்து ஆடி சீர் வருதுன்னு. இங்கேயும் தான் இருக்க, ஒன்னும் காணும்.
இது என்னத்தே புதுசா இருக்கு, ஆடி சீரா?
ஆமாடா, இப்பதான் நியூஸ்ல பார்த்தேன். ஒருத்தன் அவன் பொண்ணுக்கு கல்யாணம் ஆனதுக்கு தாய் தோப்பே ரெண்டரை சேர்ந்து ஆயிரம் கிலோ மீன், ஐம்பது கிலோ எறா, ஐம்பது கிலோ கோழி, ஐம்பது கிலோ காய்கறி லோடுல வந்து இறங்குது அவ்வளவும். அப்புறம் ஐம்பது ஸ்வீட் வகைகள் எல்லாம் கிலோ கணக்கில் வந்து இறங்குது. ஆடி சீர்னு தவப்பெங்காரன் அப்படியே மொபைலுக்கு கொண்டு வந்து கொடுக்கான். நியூஸ்ல போடியான், அப்படியெல்லாம் சீர் கொண்டு வந்து தராவ. நான் என்ன அப்படியா கேட்கேன்?
மாப்பிள்ளை வண்டி இருந்த மாதிரி இல்லையே, மாப்பிள்ளை ஆஃபீஸ் போயிட்டாரப்போ. சரி, அவிய அம்மா இருப்பாவல்ல, பார்த்து பேசிட்டு போவோம்.
உங்களுக்கு ஓயாம சீர் கொண்டு வந்து தந்துக்கிட்டே இருப்பாவளோ?
என்ன உள்ள சண்டையா நடக்குது? பெரிய பொண்ணு சத்தெல்லாம் கேக்கு, என்ன சண்டைன்னு தெரியலையே.
ஆமாலா, பிறந்த வீட்டு சீரெல்லாம் கொடுத்து தான் ஆகணும்.
பொங்கல் சீரு கொடுப்பாவே கேள்விப்பட்டிருக்கேன். அது என்ன ஆடி சீரு? இது புதுசாலாம் இருக்கு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, இங்க எல்லாம் கொடுக்காத இப்பெல்லாம். நீ உங்க வீட்லயும் கேட்டு வாங்கிட்டு வா.
எங்க வீட்டில் கேட்டு நான் எங்க போய் வாங்கியது?
அதான் உன் அண்ணன் இருக்காம்ல, அவன்கிட்ட கேட்டு வாங்கு, நல்லா தானே இருக்கான்.
இங்க பாருங்க, எல்லாத்துக்கெல்லாம் போய் கேட்டுட்டு நிற்க முடியாது. சும்மா இருங்க நீங்க. இப்பதானே பால் காய்ப்பு முடிச்சதுக்கு எல்லாம் வாங்கி தந்தாங்க. மறுபடியும் இதுக்கும் போய் கேட்டுட்டு நின்னா நல்லாவா இருக்கும்? முத இதெல்லாம் பழக்கமே கிடையாது எங்களுக்கு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, பழக்கம் இருக்கோ இல்லையோ, இப்போ எல்லாரும் இப்படிலாம் வாங்குறாங்களாம். நீயும் போய் கேட்டு வாங்கு. நான் என்ன இதெல்லாம் கொண்டுக்கிட்டு நானா போக போறேன் தலையில வச்சுக்கிட்டு போகும்போது? எல்லாம் உனக்கு உன் புருஷனுக்கு உன் பிள்ளைகளுக்கு தானே. என்னமோ நான் தான் தலையில வச்சுக்கிட்டு கொண்டுக்கிட்டு போற மாதிரி தான் அமினிக்கியா. கேளு, கேட்டு ஆடி சீர் வாங்கிட்டு வா.
நான்லாம் ஒன்றும் வாங்க முடியாது. நீ வேணா உங்கள் வீட்டில் இருந்து ஆடி சீர் வாங்கிட்டு வாங்க. ஆடி சீர் வாங்கிட்டு வா, ஆடாம சீர் வாங்கிட்டு வான்னு மினுக்கிக்கிட்டே இருக்கும்.
இவ என்ன இப்படி கோவப்பட்டுட்டு போறா? என்னமோ நான் எனக்கு திங்கிறதுக்கு கேட்ட மாதிரி. நான் என்ன அவன் அப்போ ஆயிரம் ஆயிரம் கிலோக்கு செஞ்சிருக்கானே நியூஸ்ல போட்டானே, அந்த மாதிரியே வாங்கிட்டு வர சொல்லியே. ஏதோ இவளால ஏன்டா வாங்கிட்டு வருவான்னு பார்த்தனா இவன் நம்மகிட்ட மினிக்கிட்டு போறாளே.
என்ன இது புது பழக்கம்? ஆடி சீருன்னுலாம் இப்போ ஒன்றும் சீர் இருக்கா? அவி அவியலுக்கு ஏத்தால சீர் வரிசையெல்லாம் அமைச்சுக்கிடுவா போல இருக்கு. இது ஒரு புது பிரச்சனையாயிட்டு இருக்கா? இதை வேற செய்யணுமா இனிமே? இப்போ வீட்டுக்குள்ளே போனால் வழங்காது, நம்ம திரும்பி நம்ம வீட்டுக்கே போயிடுவோம். இனிமே பெரிய பொண்ணுக்கு மறுபடியும் சீர் செய்யணும்னா அவ்வளோதான், பத்திரகாளி ஆடிடுவாள. ஆடி மாதம் அவ்வளோ வரையும் ஒரு ஆட்டம் ஆட்டிரும் போல இருக்க.